அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து குர்ஆன் ஓத தெரியாமல் எத்தனையோ மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக ஆன்லைனில் எளிமையான முறையில் நம்ம வந்து டீச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ரெண்டு வீடியோ வந்து நம்ம குர்ஆன் ஓதுறதை பற்றி, அதாவது பேசிக்லேருந்து நம்ம போட்டிருப்போம். அதாவது மஹரஜ்னா என்ன, அதாவது நம்ம அலிஃப் பா தாசாவை உச்சரிக்கக்கூடிய ஒரு முறைக்கு பேர் தான் நம்ம அரபியில் என்ன சொல்லுவோம்னா மஹரஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கான ஒரு பதிவையும் நம்ம போட்டிருந்தோம். அதுக்கப்புறமா அரபி எழுத்துகளுக்கு மேலே போடக்கூடிய குறியீடுகளுக்கு பெயரை வந்து நம்ம ஹரக்கத் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஹரக்கத் அப்படின்றதுக்கு ஏழு விதமான ஹரக்கத் இருக்குது. ஸோ ஒரு ஒரு ஹரக்கத்தையும் நம்ம எந்தெந்த முறையில் உச்சரிப்பு கொடுக்கணும் அப்படின்றதையும் நம்ம பதிவில் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், பார்க்காதவங்க இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய மறுமை கல்வி ஆன்லைன் ஆன்லைன் அகாடமியில் பிளேலிஸ்ட்லேயும் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட சேனலுக்குள்ளே போனீங்கனாலாவே குர்ஆன் கிளாஸில் நம்ம போட்டிருக்க வீடியோ எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாமே எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா மவுத் அப்படின்றது நமக்கு வந்து எப்போ வரும் அப்படின்றது நமக்கு யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த மவுத்துக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய வார்த்தையாகிய குர்ஆன் அப்படின்றது நமக்காக இறக்கி அருளப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது வேதங்களை நம்புதல் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் இருக்கும். அந்த வேதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குர்ஆன் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த குர்ஆனில் நமக்கான விஷயங்கள் தான், நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள், அல்லாஹ்வுடைய அருட்கொடையாக இருக்கட்டும், நபிமார்களுடைய வரலாறுகள் இருக்கட்டும், நிறைய நமக்கு சட்டத்திட்டங்கள், மார்க்கம் சம்மந்தப்பட்ட, ஃபிக்கு சம்மந்தப்பட்ட எல்லா சட்டங்களுமே வந்து குர்ஆனில் அல்லாஹ் கொடுத்துருக்கான். அந்த குர்ஆனை இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம எடுத்து பார்க்குறோம். அதே மாதிரி குர்ஆன் நல்லாவே ஓத தெரிஞ்சாலும் அதனுடைய பொருளை உணர்ந்து படிக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கும் அப்படின்றது நம்ம ஒவ்வொருவருமே நமக்குள்ளே கேள்வி கேட்டுக்கணும் இல்லையா? ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து குர்ஆன் ஓத தெரியும். இப்போ நம்ம நோன்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே குர்ஆன் ஓதுவாங்க. பட் ஆனால் குர்ஆனை வந்து எத்தனை முறை முடிக்கணும் அதில் தான் ஆர்வம் இருக்குமே தவிர நம்ம பொருள் உணர்ந்து படிக்கிறோமா அப்படின்றத பார்க்கணும். இன்றைக்கி நம்ம முப்பது நாளுக்குள்ளே நான் மூணு வாட்டி நான் குர்ஆன் முடிச்சிட்டேன், நான் ஏழு வாட்டி குர்ஆன் முடிச்சிட்டேன், நான் பத்து வாட்டி குர்ஆன் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நிறைய பேர் ஆர்வத்தோட போட்டி போட்டு ஓதுறாங்களே தவிர ஒரு நாளைக்கு ஒரு ஆயின் படித்தாலும் அந்த ஆயினுக்கான பொருள் நமக்கு தெரியுமா அப்படின்றது தான் நம்ம ஒவ்வொருவருமே செக் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி எத்தனையோ மக்களுக்கு தெரியாத மக்களுக்கு இருப்பாங்க. ஸோ சில பேருக்கு வந்து ஆன்லைனில் வந்து டைம் கிடைக்க மாட்டேங்குது. என்ன தான் ஆன்லைனில் கிளாஸ் எடுக்க நிறைய டியூட்டர்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ இருந்தாலுமே வந்து சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா என்னால் அமௌண்ட் கட்டி படிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து அந்த பர்டிகுலர் டைமில் என்னால் உட்காந்து என்னால் ஓத முடியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ நம்மளோட வீடியோ வந்து எல்லாருக்குமே புரிஞ்சிக்கிற முறையிலையும் எளிமையான முறையிலையும் நம்ம கொடுக்கணும். ஸோ எல்லாருமே அந்த பயனுள்ள கல்வியை வந்து கற்றுக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த சேனலையும் நம்ம வந்து தொடங்கணும். அதனால் இன்ஷா அல்லாஹ் என்னோட முயற்சி கூட நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் நம்ம எத்தனையோ மக்கள் தெரியாத மக்களுக்கு இந்த பதிவை வந்து நம்மளால் கொண்டு சேர்க்க முடியும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மட்டும் இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் யாருக்காவது கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ஸ்டேட்டஸில் வச்சு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் மூலியமாக யாராவது ஒருத்தர் இந்த கல்வியை கற்றுக்கிட்டாலும் காலம் ஃபுல்லாக அதனுடைய நன்மை உங்களுக்கும் வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். அந்த முயற்சியில் தான் நானும் இருக்கேன். நீங்களும் என் கூட சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுப்பீங்க அப்படின்றத நம்புகிறேன். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடம் மூன்று பயிற்சி ஒன்றுலேருந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஹரக்கத் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஹரக்கத் அப்படின்னா வந்து அரபி எழுத்துக்களுக்கு மேலே போடக்கூடிய குறியீடுகளை பற்றி தான் நம்ம சொ பேசிகிட்டு இருக்கோம், சரிங்களா? அந்த குறியீடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க வந்து ஜபர், ஜேரு, பேஷு அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து அந்த ஜபர் ஜேருக்கு பதிலாக நம்ம என்ன படிக்கிறோம், சேஞ்ச் பண்ணி படிக்கிறோம். ஏன் அதை சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்றதையும் நான் பதிவில் சொல்லியிருப்பேன். அதாவது ஜபர் ஜேர் பேஷ் அப்படின்னு படிக்கிறதுக்கு வந்து நம்ம உருதுல வந்து நம்ம படிச்சுட்டு இருந்திருக்கோம். இது நாள் வந்து உருதுல படிச்சிருக்கோம். ஸோ இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதாவது அரபி எழுத்துக்களுக்கு மேல் இடப்படும் இந்த மாதிரி குறிக்கு வந்து அரபியில வந்து ஃபத்தஹா என்றும் உருதுவில் வந்து ஜபர் என்றும் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அப்போ என்ன தெரிஞ்சிருக்கு, இதில் உருதுல தான் வந்து நம்ம ஜபர் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். நம்ம இப்போ அரபியில் படிக்கிறதுனால நம்ம என்ன படிக்க போகிறோம், ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி படிக்கிறோம் அப்படின்றத நம்ம போன பதிவில் இந்த ஃபத்தஹாவுடைய தலைப்பை கூட நம்ம பார்த்துருப்போம், ஓகேங்களா? ஸோ அப்போ அரபி எழுத்துக்களுக்கு மேலே இந்த மாதிரி குறியீடு போட்டாங்கன்னா அதை நம்ம எப்படி படிக்கணும், ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி படிக்கணும். இதோட உச்சரிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா அலிஃப் ஃபத்தஹா அ, பா ஃபத்தஹா ப, தா ஃபத்தஹா த அப்படின்னு சொல்லி அ ப த ச அப்படின்னு சொல்லி இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பதிவெல்லாம் நம்ம வந்து ஓதி அதே மாதிரி அதுக்கான பயிற்சிகள் எல்லாமே வந்து இதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதில் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் வந்து இந்த அலிஃப் பா தாசா இருந்துச்சு, சரிங்களா? ஸோ தனித்தனி லெட்டர்ஸாக இருந்துச்சு. இப்போ வந்து மூணு லெட்டருமே சேர்த்து அதுக்கு மேலே ஃபத்தஹா அப்படின்ற குறியீடை கொடுத்து மூணு எழுத்தையும் சேர்த்து ஒரு வார்த்தையாக எப்படி படிக்கிறது அப்படின்றதுக்கான பயிற்சியும் நம்ம என்ன பண்ணோம்னா போன பதிவில் எல்லாமே நம்ம வந்து போட்டிருப்போம். சரி, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு சின்னதாக ஒரு இது மட்டும் கொடுத்துட்டு போயிடலாம், ரீகேப் மட்டும் பண்ணிடலாம். வ ர த வ ர த அப்படின்னு சொல்லி படிக்கணும், ஓகேங்களா? எதுக்காக நான் வர்றத அப்படின்னு படிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாவ் ஃபத்தஹா கொடுத்துருக்காங்க. வாவ் ஃபத்தஹா வ அப்படின்னு சொல்லி படிக்கணும். ரா ஃபத்தஹா ர அப்படின்னு படிக்கணும். தால் ஃபத்தஹா த அப்படின்னு சொல்லி படிக்கணும். அப்போ வ ர த வ ர த, அஸக, தரச, ரதஅ அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கணும், சரிங்களா? ஸோ இதுக்கான பயிற்சியெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். நானும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஃபத்தஹாக்கான எல்லா பயிற்சியுமே நம்ம போன பதிவில் முடிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் வந்து பாடம் ஐந்து பயிற்சி ஒன்றுலேருந்து நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஸோ நம்ம வந்து அதை ஃபத்தஹா அப்படின்ற, அதாவது அரபி எழுத்துக்களுக்கு மேலே கு குறியீடு போட்டிருந்துச்சுன்னா அதை ஃபத்தஹான்னு சொன்னோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அரபி எழுத்துக்களுக்கு கீழே குறியீடு போட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கீழே போட்டிருக்காங்க.
சரிங்களா? ஸோ இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேர் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி படிச்சிருப்போம். சரிங்களா? ஸோ அந்த ஜேர் அப்படின்றதும் நம்ம எதில் படிச்சிருக்கோம்? உருதுல வந்து நம்ம ஜேர் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். ஸோ இப்போ என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே கஸ்ரா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அரபியில் வந்து க இஸ் ரா கஸ்ரா அப்படின்னு சொல்லி இருக்கும். தமிழில் வந்து கஸ்ரா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இந்த பேஜை கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம இதை என்ன படிக்க போகிறோம், கஸ்ரா அப்படின்னு சொல்லி படிக்க போகிறோம். இதனுடைய உச்சரிப்பு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலிஃப் கஸ்ரா இ, பா கஸ்ரா பி, தா கஸ்ரா தி, சா கஸ்ரா சி, ஜீம் கஸ்ரா ஜி, ஹ கஸ்ரா ஹி, ஹா கஸ்ரா ஹி, தால் கஸ்ரா தி, தால் கஸ்ரா ஜி, ரா கஸ்ரா ரி, ஜா கஸ்ரா ஜி, சீன் கஸ்ரா சி, ஷீன் கஸ்ரா she, ஸ்வாத் கஸ்ரா சி, துவாத் கஸ்ரா தி. இதை தீன்னு சொல்லணும். சரிங்களா? துவா கஸ்ரா தி, துவா கஸ்ரா தி. நம்ம படிச்சிருக்கிறது இதை சுவாது துவாது துவா துவா அப்படின்னு சொல்லி தான் நம்ம உச்சரிப்பு கொடுத்துருப்போம். மஹரஜோடைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ நம்ம அதுக்கு என்ன படிக்கணும், ஸ்வாத் கெஸ்ரா சி அப்படின்னு படிக்கணும், துவாத் கெஸ்ரா தி அப்படின்னு படிக்கணும், துவா கஸ்ரா தி அப்படின்னு படிக்கணும், துவா கஸ்ரா தி அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது ஐன் கஸ்ரா இ, ஐன் கஸ்ரா கி, ஃபா கஸ்ரா ஃபி, காஃப் கஸ்ரா கி, காஃப் கஸ்ரா கி, லாம் கஸ்ரா லீ, மீம் கஸ்ரா மீ, நூன் கஸ்ரா நீ, ஹ கஸ்ரா he, wow கஸ்ரா we, yeah கஸ்ரா இ, ஹம்சா கஸ்ரா இ. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பயிற்சி ஒன்று ஃபுல்லாக அழகாக நம்ம படித்து முடிச்சிட்டோம். நீங்களும் என் கூட சேர்ந்து படிச்சிருப்பீங்கன்றதை நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க வேண்டியது வந்து பயிற்சி ரெண்டு. ஸோ இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம மேலே வந்து ஆர்டர் வைஸ் வந்து நம்ம படிச்சிருந்தோம், அலிஃப்லேருந்து ஹம்சா வரைக்கும் படிச்சிருக்கோம். இந்த பயிற்சி ரெண்டில் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் நான் ஓதுனதை நல்லா வந்து அழகாக கேட்டுட்டு நீங்கள் திருப்பி என்ன பண்ணுறீங்கன்னா இந்த எழுத்தை பார்க்காம நீங்கள் ஓதி பாருங்கள். சரிங்களா? ஆடியோ மியூட் பண்ணிவிட்டு ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருப்பீங்களே, நீங்களே வந்து வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் கண்டிப்பாக எந்த வயசானாலும் குர்ஆனை எளிமையான முறையில் நம்ம கற்றுக்க முடியும். அதுக்காக நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும் போதும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு வாட்டியும் நம்ம கஸ்ரா சொல்லி தான் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. நீங்கள் ஒரு வா அந்த ஹரக்கத்துக்கான பேரை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வெறுமனே இதை பார்த்தோன்னே எப்படி சொல்லலாம், இ பி தி, C, G, he, he, the. So இந்த மாதிரி என்ன பண்ணலாம், படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஸோ பயிற்சி ரெண்டை நீங்கள் அந்த மாதிரி கூட படிச்சுக்கலாம். பட் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒரு ஒரு ஹரக்கத்துக்கான பெயர் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும், அந்த ஹரக்கத்துக்கான உச்சரிப்பும் என்ன அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒரு ஒரு வாட்டியும் நம்ம சொல்லி சொல்லி படிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அரபி எழுத்துக்களுக்கு மேலே போடக்கூடிய குறியீடுக்கு பெயர் நம்ம ஃபத்தஹா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஃபத்தஹாவுடைய உச்சரிப்பு எப்படி இருக்கும்? அலிஃப் ஃபத்தஹா அ அ சவுண்டில் வரும். அ ப த ச அப்படின்னு சொல்லி அ சவுண்டில் வரும். இதுவே அரபி எழுத்துக்களுக்கு கீழே போடக்கூடிய குறியீடுகளுக்கு பேர் என்ன சொல்கிறோம்? கஸ்ரா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த கஸ்ராவுடைய உச்சரிப்பு எப்படி இருக்கும்? இ, பி, தி அப்படின்னு சொல்லி இ சவுண்டில் இருக்கும். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். அடுத்ததாக இதுக்கான ஒரு பயிற்சியை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சி ஒன்று, பாடம் ஆறில் பயிற்சி ஒன்றில் இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு வார்த்தையை நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபத்தஹாவுடைய இதுக்கே பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம ரெண்டு ஹரக்கத்து வந்து கற்றுக்கிட்டோம். ஃபத்தஹா ஒன்று கற்றுக்கிருக்கோம், அது கற்றுருக்கோம். அதே மாதிரி கஸ்ரா ஒன்று கற்றுக்கிட்டோம் இல்லையா? ஸோ இப்போ ரெண்டு ஹரக்கத்தையும் சேர்த்து ஒரு வார்த்தையை நம்ம எப்படி உச்சரிக்கணும் அப்படின்றத இங்கே நமக்கு பயிற்சியாக கொடுத்துருக்காங்க. வாங்க ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் ஃபத்தஹா அ கொடுத்துருக்காங்க. தால் கஸ்ரா ஜி, நூன் ஃபத்தஹா ந, அ ஜி ந, அதீன அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்களும் என் கூட சேர்ந்து படிங்க. அதே மாதிரி எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது எந்தெந்த எழுத்துக்கள் டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படின்றதெல்லாம் நம்ம ஒரு ஒரு வீடியோவாக ஷார்ட்ஸ் வீடியோலையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் படிக்கிறத கவனமாக பாருங்கள். எந்தெந்த எழுத்தை நம்ம எப்படி உச்சரிப்பு கொடுக்குறோம், என்னென்ன ஹரக்கத்துக்கான உச்சரிப்பை கொடுக்குறோம் அப்படின்றதையும் கவனமாக நம்ம பார்க்கணும். ஓகே, ப ரி க, ப ரி க. இது வந்து காஃப்க்கு ஃபத்தஹா கொடுத்துருக்காங்களே, அதனால க அப்படின்னு சொல்கிறேன். இந்த ராக்கு வந்து கஸ்ரா கொடுத்ததுனால ப ரி க, ப ரி க அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது வ ரி ச, வ ரி ச. ஓகேங்களா? அடுத்தது ஸ்வாத். இது ஸ்வாத் ஃபத்தஹா ஸ்வ கொடுத்துருக்காங்க. ஐன் கஸ்ரா இ கொடுத்துருக்காங்க. ஸ்வ ஐ க, ஸ்வ இ க, ஸ்வ ஐ க அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது வந்து ர தி ஃப, ரதிஃப, ஸ்வஐத. ஓகேங்களா? அடுத்தது ரகி, ரகீப, ரகீப, ரகீப. இதுவும் அதே தான். காஃப் அப்படின்றது இன்னொரு எழுத்தோட ஜாயிண்ட் ஆகும்போது எஸ் மாதிரி போடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம போன பதிவில் பார்த்துருப்போம். அதே தான் ர கி ப, ரகீப அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்ததும் ர திய, ரதிய, ர திய, ரதிய. அமீன, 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 அமீன.
ரஹீம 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 ரஹீம. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இதில் எதுக்காக ரெண்டு ரெண்டு வாட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தோட ஜாயிண்ட் ஆகும்போது எப்படி வரும் அப்படின்றதுக்காக ஒரு வாட்டி கொடுக்குறாங்க, இன்னொரு எழுத்து செப்பரேட்டாக இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த ஹ அப்படின்றது தனிப்பட்ட முறையில் வரும்போது இப்படி இருக்குது. ஸோ இன்னொரு எழுத்தோட ஜாயிண்ட் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ இதையும் நம்ம பார்த்துருப்போம், கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக முன்னாடி இருக்கிற வீடியோலாம் பாருங்கள். ஸோ பார்க்கலனா கூட இப்போதைக்கு நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு புரியும். இந்த ஹ அப்படின்றது ஜாயிண்ட் ஆகும்போது இந்த மாதிரி ஷேப்பில் மாற்றிடுவாங்க. சரிங்களா? ரஹீம ரஹீம அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது வசிஅ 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 வசிஅ. அதே மாதிரி ஐன் அப்படின்றது ஜாயிண்ட் ஆகும்போது இந்த மாதிரி டார்க் லைனில் கொடுத்து ஜாயின் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால் இதை என்ன உச்சரிக்கணும் அப்படின்னா ஐன் அப்படின்னு சொல்லி உச்சரிக்கணும். வ சி அ வசி அ அப்படின்னு சொல்லி உச்சரிக்கிறோம். அடுத்தது ஷ ரி ப ஷரீப. இதுவும் ஷ ரி ப ஷரீப. ம ரி த மரித ம ரி த மரித. ஓகேங்களா? ப ரி க பரி க ப ரி க பரி க. ஹசிப ஹசிப. இந்த ஹ அப்படின்றது ஜாயிண்ட் ஆகும்போது இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி இந்த சீன் அப்படின்றது சின்னதாக வெறும் அந்த டபிள்யூ மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த டபிள்யூ மாதிரி வந்தாலே அது கன்ஃபார்ம் சீன் அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சிருக்கணும். அந்த டபிள்யூ மாதிரி போட்டு மேலே மூணு புள்ளி இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன உச்சரிக்கணும், ஷீன் அப்படின்னு சொல்லி உச்சரிக்கணும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல ஹசிப ஹசிப அப்படின்னு சொல்லி உச்சரிக்கணும். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பாடம் ஆறு பயிற்சி ஒன்றில் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம அதுக்காகவும் நம்ம இப்போ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா திருப்பியும் நம்ம வீடியோ போடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அடுத்ததாக பயிற்சி ரெண்டு ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அ தி ந அதீன. ஓகேங்களா? அ தி ந அதீன. ர தி ஃப ரதிஃப. ர கீப ரகீப. ஓகேங்களா? அடுத்தது ர தி ய ரதிய. அடுத்தது அமீன அமீன. வலிய வலிய. வசிஅ வசிஅ. மரித மரித. ஷரீப ஷரீப. அஜீப அஜீப. அ ஐனு ஜீம் இது. ஸோ நம்ம வந்து ஹாக்கும் பார்த்தோம் இல்லையா, ஹா வரும்ல. ஸோ அப்போ அந்த அதே ஷேப் மாதிரி போட்டு ஜீமுக்கு வந்து கீழே புள்ளி வச்சுருப்பாங்க. சரிங்களா? அதை நம்ம அஜீப அஜீப அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது அலீம அலீம. இது வந்து ஆ மாதிரியே போட்டு மேலே ஒரு புள்ளி இருந்துச்சு அப்படின்னா அதை வைன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். வ நீம கனீம க நீம கனீம. கதீம கதீம. ஸோ நிறைய பேர் இதை வந்து லாம் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் ஆனால் இந்த லாம் அப்படின்றது நமக்கு எப்படி இருக்கும், இந்த மாதிரி நல்ல லாங்காக ஒன் மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி போட்டிருந்தா தான் அது லாம். சரிங்களா? ஸோ ஷார்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அது தால் தான். அதனால் கதீம கதீம.
பஈத பஈத, ஐன் இது பஈத பஈத. ஷஹீத ஷஹீத. ஸோ இந்த ஹ அப்படின்றது நம்ம நம்ம பயமுறுத்துகிற ஹ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இந்த மாதிரி போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ குரா நம்ம மஹரஜ் வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது அலிஃப் பாத்தா செப்பரேட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி ஹா இருக்கும். அதே மாதிரி கியூவை வந்து திருப்பி போட்ட மாதிரி இந்த மாதிரி ஒரு ஹா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி எயிட் போட்டிருந்தாலும் அது ஹா தான். ஸோ நம்ம அல்லாஹ் அப்படின்ற வார்த்தையில் வந்து லாஸ்ட்டில் ஏதோ இந்த ஹா போட்டிருக்காங்கல்ல, ஸோ இந்த ஹாவும் இதே ஹா தான். ஸோ இந்த மாதிரி நாலு வா நாலு முறையில் வந்து இந்த ஹாவை வந்து போடுவாங்க. ஸோ அதுக்கான உச்சரிப்பு பயமுறுத்துகிற மாதிரி ஹா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ இதை படிக்கும் போது ஷஹீத ஷஹீத அப்படின்னு சொல்லி நம்ம உச்சரிப்பு கொடுக்கணும். ஓகே, அடுத்தது வசிஅ வசிஅ ஐன் இது. ஓகேங்களா? ஸோ அப்போ அல்ஹம்துலில்லாஹ் பயிற்சி ரெண்டையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ நான் ஃபாஸ்ட்டாக போகிறேன்னா என்னன்னு தெரியலை. ஸோ உங்களுக்கு புரி புரிஞ்சாலும் ஓகே, இல்லைனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, சரிங்களா? ஏன்னா வந்து சில பேர் வந்து வீடியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நிறைய பேர் வந்து ஏன்னா டைம் இல்லை இல்லையா? ஸோ டைம் இருக்க மாட்டேங்குது, எல்லாரும் வீடியோ ஓட்டி ஓட்டி பார்க்குறாங்க. சில பேருக்கு வந்து ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம மார்க்க கல்வியை கற்றுக்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்கிறோமோ, ஸோ நம்ம கற்றுக்கிற வரைக்கும் நம்ம கூட யார் இருக்கா, மலக்குமார்கள் நம்மளை நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம கல்வி கற்றுக்கிறதுக்காக நம்ம ஈடுபடக்கூடிய நேரம் எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், சொர்க்கத்து பாதையை வந்து அல்லாஹ் லேசாக்குறான் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஹதீஸ்லாம் நமக்கு தெரியும். ஸோ அதனால் இன்ஷா அல்லாஹ் ஸோ அதுக்கான நம்ம என்ன சொல்கிறது, சலிப்படையக்கூடாது. ஸோ அதனால் மார்க்க விஷயங்களை நம்ம முயற்சி செஞ்சு கற்றுக்கணும் இன்ஷா அல்லாஹ், சரிங்களா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அடுத்தது பயிற்சி மூணு பார்க்குறோம். பஹீல பஹீல. ஸோ நம்ம ஹா பார்த்தோம், ஜீம் பார்த்தோம். ஹ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதே மாதிரி ஷேப் போட்டு மேலே ஒரு புள்ளி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அப்போ அதை ஹ அப்படின்னு சொல்லி தொண்டையிலேருந்து உச்சரிக்கிறோம். பஹீல பஹீல. அமீல அமீல. லபிச லபிச. இதை வந்து ச அப்படின்னு சொல்லி லைட்டாக தான் உச்சரிக்கணும். குரானில் இருக்க எழுத்துக்களை வந்து நம்ம வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதனால லபிச லபிச அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது துவாஹிக துஹிக. இது துவாத் அப்படின்னு சொல்லி படித்ததுனால துவாத் ஃபத்தஹா துவ அப்படின்னு சொல்கிறோம். ஹா கஸ்ரா ஹி, கா ஃபத்தஹா க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? துஹிக அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது க ரி ஹ கரிஹ. ஸோ இந்த இது வந்து ஹா, சரிங்களா? ஸோ இந்த ஹா பார்த்தோம் இல்லையா, அதுதான் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதனால் இது வந்தாலும் ஹ அப்படின்னு சொல்லி தான் உச்சரிக்கணும். கரிஹ கரிஹ அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது சஃபிஹ சஃபிஹ. அமிய அமிய. அ ஐனு மி ய அமிய. ஹ ஹஷிய ஹஷிய. ஓகேங்களா? அடுத்தது ஹசீர ஹசீர. சஹீர சஹீர. தபிஅ தபிஅ. தொஃபீக தொஃபீக. இதை வந்து துவா தான் உச்சரிக்கணும். சில பேர் வந்து த அப்படின்னு சொல்லி உச்சரிப்போம். ஸோ அந்த மாதிரி த வரக்கூடாது. த அப்படின்றது அதை மேலே போட்டு ரெண்டு புள்ளி இருந்தால் மட்டும்தான் அது த அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து துவா தான் படிக்கணும். சரிங்களா? துவா ஃபி க தொஃபி க அப்படின்னு சொல்லி படிக்கணும். அதே மாதிரி இதை வந்து நம்ம ஃபா அப்படின்னு சொல்லி நான் படிக்கிறேன். சரிங்களா? சின்னதாக ரவுண்ட் போட்டு மேலே ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம ஃபா அப்படின்னு சொல்லி படிப்போம். அதுவே இதே மாதிரி சின்னதாக ரவுண்ட் போட்டு ரெண்டு புள்ளி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து காஃப் அப்படின்னு சொல்லி படிப்போம். சரிங்களா? அப்போ துவா ஃபி க தொஃபி க அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது ப கி. ஸோ இப்போவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் போட்டு ரெண்டு புள்ளி வச்சுருக்காங்க. அப்போ இதை வந்து காஃப் அப்படின்னு சொல்லி படிக்கணும். ப கிய பக்கிய அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது ல கிய லக்கிய, கஷிய கஷிய, ம இய மஇய அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். ம இ ய மஇய அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். ஐன் கசரா ஐ அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ பயிற்சி மூணும் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஒவ்வொரு ஹரக்கத்துக்குமே வந்து அஞ்சு வகையான பயிற்சிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம போன பதிவிலும் அப்படி தான் படிச்சிருப்போம். ஸோ ஓகே, இப்போ நம்ம படிக்கிறது பயிற்சி நான்கு. ந ஃபி த நஃபி த. இதை வந்து தாலு ஜால் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த ஜால் தான் இப்படி போட்டு ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க. அதனால ந ஃபி த நஃபி த அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது க தி ப கதீப, ப ரி க பரி க, ஃப ர த ஃபரத்த, ச லீம சலீம, ச மீ அ சமி அ. இது வந்து மீம் இது. சரிங்களா? ஸோ மீம் சம்டைம்ஸ் இந்த மாதிரியும் போடுவாங்க. ஸோ இது வந்து ஐன். அப்போ ச மீ அ சமி அ, கபீல கபீல. ஓகேங்களா? அடுத்தது தொஃபீர தொஃபீர. ஓகேங்களா? இது வந்து இது இந்த மாதிரி புள்ளி இல்லாமல் இருந்தால் அதை துவா அப்படின்னு சொல்லுவோம். புள்ளி வச்சுருந்ததுனால இதை துவா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். துவா ஃபீர தொஃபீர, வஹன வஹன, வஅத வஅத, வஜத வஜத, வஃபர வஃபர, கஃபர கஃபர, ஹஸீப ஹஸீப, ஃபஷில ஃபஷில, சஹீத்வ சஹீத்வ. ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ் பயிற்சி நான்கும் ஓதி நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பயிற்சி ஐந்து. ந தர நதர நதர. ந ல அப்படி படிச்சிடக்கூடாது. இது வந்து துவா துவா அப்படின்னு தான் படித்ததுனால நதர அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது ஷ க ஃப ஷகஃப அப்படின்னு படிக்கணும். இதை மாதிரி போட்டிருந்தாலே, இந்த மாதிரி டார்க்காக இந்த மாதிரி எடுத்து ஜாயின் பண்ணியிருந்தாலே அதை வந்து ஐனு ஐனுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஐன் அப்படின்றது புள்ளி இருக்காது, ஐன் அப்படின்னா புள்ளி இருக்கும். அதனால ஷ க ஃப ஷகஃப அப்படின்னு சொல்லி படிக்கணும். தொலம தொலம, நசிய நசிய, ஸ்வஈத ஸ்வஈத, ரஹீம ரஹீம, வகர வகர, ஹதிர ஹதிர, கதீம கதீம, சபக சபக, வசிஅ வசிஅ, ஹமல ஹமல. இது வந்து மீம் தான். ஓகேங்களா? ஹமல, தொரப தொரப, துவாத் துவாத் ஃபதஹா துவா சொல்லியிருக்கோம்ல, தொரப அப்படின்னு சொல்கிறோம். வரஅ வரஅ, ஹஷஅ ஹஷஅ, ஹஷிய ஹஷிய. ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த பதிவில் கஸ்ரா அப்படின்னா என்ன, அந்த கஸ்ராக்கான உச்சரிப்பு என்ன அப்படின்றதையும், அடுத்தது கஸ்ரா வச்சு இருந்துச்சுன்னா ஒரு வார்த்தையாக ஃபத்தஹாவும் கஸ்ராவும் சேர்ந்து நம்ம எப்படி உச்சரிப்பு கொடுக்கணும் ஒரு வார்த்தையா அப்படின்றத பயிற்சி அஞ்சு வரைக்கும் ஓதி நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஒரு நோட் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க குர்ஆன் கிளாஸ் அப்படின்றதுக்கு. ஸோ நோட் போட்டு ஃபத்தஹானா என்ன, கஸ்ரானா என்ன, அதனோட உச்சரிப்பு என்ன, மஹரஜ்னா என்ன, ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக நோட் பண்ணுங்கள். நம்ம அதே மாதிரி குர்ஆன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே ரெண்டு வீடியோ பிஃபோர் வந்து நம்ம என்ன சொல்லியிருப்போம், குர்ஆன் ஓத ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக எல்லாரும் என்ன சொல்லி ஸ்டார்ட் பண்ணணும், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதை ஏன் அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருப்போம். குர்ஆன்லேயே அல்லாஹ் தன்னோட திருமறையில் சூரத்து நஹலில் தொண்ணூற்றி எட்டாவது வசனத்தில், அதாவது பதினாறாவது அத்தியாயத்தில் தொண்ணூற்றி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருப்பான், நபியே நீங்கள் குர்ஆனை ஓத தொடங்குவீராயின் விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருப்பான் இல்லையா? ஸோ அப்போ நம்ம வந்து எதுக்காக விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ் கிட்ட பாதுகாவல் தேடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆன் அப்படின்றது எதுக்காக நம்ம ஓதுறோம், நன்மையான ஒரு காரியத்தில் நம்ம ஈடுபடுறோம். ஸோ ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம நன்மையான காரியத்தில் ஈடுபட்டோம் அப்படின்னா அவனுக்கு பிடிக்காது, கரெக்டா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், ஸோ எப்படியாவது நம்மளை வந்து வழி கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுடைய நியத்து இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வழி கொடுக்காம நம்ம என்ன பண்ணுறோம், ஷைத்தான் கிட்ட இருந்து நம்ம அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடிக்கொண்டு முழுமையான முறையில் நம்ம இந்த குர்ஆனை கற்றுக்கொண்டு அதை தன்னுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணணும், நடைமுறைப்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஸோ அதுக்கான ஒரு முயற்சி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, அதனால நோட்லாம் போட்டு கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. என்ன டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் வந்து கேட்கலாம். என்னோட நம்பர்ஸும் வந்து நம்மளோட யூடியூப் சேனல்லே இருக்கும். ஸோ டேரெக்டாக கேட்கலாம். ஸோ சில பேர் வந்து இதை பார்த்துட்டு வந்து ஃப்ரீ கிளாஸ் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நம்ம யூடியூப்பில் நம்ம ஃப்ரீயாக நம்ம டைம் கிடைக்கிற நேரத்தில் எடுத்து நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் வந்து ஆன்லைன் என்கிட்ட டேரெக்டாக கிளாஸ் கற்றுக்கும் போது நம்ம அது அதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு நம்ம வாங்க தான் செய்வோம். சரிங்களா? ஸோ நம்மளும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கான ஒரு இதுக்காக நம்ம பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதனால் ஃபீஸ் தான். நம்ம டேரெக்டாக நீங்கள் கற்றுக்கிறதா இருந்தால் ஃபீஸ் தான் இன்ஷா அல்லாஹ். அந்த அளவுக்குலாம் கிடையாது. அதே மாதிரி மார்க்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம கற்றுக்கிறதுக்கு வந்து நேரம் ஒதுக்கக்கூடிய நேரமையும் அல்லாஹ் வந்து நன்மையாக்கி தருவான். அதே மாதிரி செலவழிக்கக்கூடிய பணத்தையும் அல்லாஹ் வந்து ரெட்டிப்பாக ஆக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து வீக்லி மண்டே டு ஃப்ரைடே வந்து நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். அதே மாதிரி நம்ம குர்ஆன் கிளாஸ் பேசிக்லேருந்து நான் எப்படி சொல்லிக் கொடுக்குறேனோ அதே மாதிரி பேசிக்லேருந்தும் சொல்லிக் கொடுப்பேன். அதே மாதிரி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம லேடிஸ்க்கு எந்த ஒரு ஏஜ் லிமிட்டுமே கிடையாது.
குழந்தைங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் ஒரு பன்னிரெண்டு வயசு வரைக்கும் தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்காவது ஓத தெரியாமல் இருந்தாலும் சரி, பெரிய வயசாயிருச்சு அப்படின்னா கூட ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. வயசானவங்க கூட ஈஸியாக நம்ம வந்து குர்ஆன் கற்றுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறமா வந்து டைமிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ளெக்சிபிள் டைமிங் தான். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த குரூப்பில் நம்ம நிறைய மூணு மணிலேருந்தே நம்ம வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அவங்கவுங்களுக்கு எந்தெந்த டைமில் வந்து அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களோ ஸோ அந்த டைமில் கூட நம்ம வந்து ஜா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதா இருந்தால் கூட ஜாயின் பண்ணலாம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.